மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் ஒவ்வொரு காலமும் நம் வாழ்வை திருப்பு முனையாகத்தான் அமைகின்றன. எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் நம்மை துரத்தினாலும் கூட இன்னைக்கு நல்லது நடக்காதா, நாளைக்கு நல்லது நடக்காதா, இந்த நிலை மாறாதா என்று ஏங்குவது மனித மனம். அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களும் சில கிரகங்கள் நீசமடைகின்றன, வக்ரம் அடைகின்றன, தன் நிலையில் மாறுகின்றன. அப்படி பார்க்கும் பொழுது மனித வாழ்வு ஒரு சக்கரம் போல தானே. அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் மாதம் மாதத்தினுடைய சோழி பிரசன பலாபலங்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். Maayan Mayam தொடர்ந்து இந்த மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. திருத்தணியில் இருக்கின்ற சனீஸ்வர பகவானுடைய முழுமையான அருள் இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நாலு அனுஷம் கேட்டை ஆகியோருக்கு கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது கார்த்திகை மாதம், அதாவது பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் சனிக்கிழமை கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. அதே தான் கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கின்றன அதை தெரிந்து கொள்வது சிறப்பு தான். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் அடைகின்றார். ரிஷபத்திலேயே சந்திரனும் இருக்கின்றார். கடகம் செவ்வாய் வக்ரம் அடைகின்றார்கள். கன்னியை பொறுத்த வரைக்கும் கேது நிலை கொண்டுள்ளார். குறிப்பாக சொல்ல போனோம்னா துலாம் ராசியில சூரியன் வக்ரம் நிவர்த்தி ஆகிவிட்டார். விருச்சிகத்துல புதனும், தனுசுல களத்திரங்கரகன் சுக்கிரனும், கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி இருக்கின்றார்கள். மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராகு இருக்கின்றார்கள். பொதுவாக பார்த்தா இந்த மாதத்தினுடைய சிறப்பு ஒன்று சொல்லணுங்க. அதாவது குரு இருக்கின்ற அந்த இடத்துல சந்திரன் இணைகின்றதுனால குரு சந்திர யோகம் கிடைக்கின்றது. இதை சகட யோகம் என்று சொல்வார்கள். சகட யோகம் என்றால் என்று சகடை என்றாலே சக்கரம் தானே. அந்த யோகம் எப்படி இருக்கும் என்றால் பெரும்பாலும் சில விஷயங்களை எல்லாம் தோஷத்தை கூட யோகமாக சொல்வது கூட ஜோதிடத்தில் சில முறைகள் உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது இன்பமும் துன்பமும் கலந்து வருகின்ற ஒரு சகட யோகம் இந்த கார்த்திகை மாதம் அமைகின்றது. குருவும் சந்திரனும் சேர்ந்து அது விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டு.
ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடியது அதாவது இந்த கார்த்திகை மாதம் விருச்சிக ராசிக்கு அமைகிறது. கடந்த கால கசப்புகளும் ஏமாற்றங்களும் துயரங்களும் மறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக தான் அமைகின்றது. அதே நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் பலகீனமாக இருக்கிறார், வக்ரமடைந்திருக்கிறார். செவ்வாய் வக்ரமடைவது அவ்வளவு சிறப்பல்ல விருச்சிக ராசிக்கு. காரணம் என்னன்னு புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவர். ஒரு மனிதன் தன் வாழ்வில எதை இழந்தாலும் திரும்ப பெறலைன்னா அவன் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை வேணும். செவ்வாய் சிறப்பாக அமைய வேண்டும். செவ்வாய் மட்டும் ஒருவனுக்கு சிறப்பாக அமைந்து விட்டாலே வருவாய்க்கு பஞ்சம் இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயை மட்டும் வைத்துமே பலன் சொல்வதற்கு இல்லை. அதாவது தேவகுரு, கலத கலத்திரகாரகன் சுக்கிரன், ஞானகாரகன் கேது ஆகிய மூன்று பேருமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தில் இந்த கார்த்திகை மாதத்தில் அமைகின்றார்கள். மனத்திற்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவும் தரக்கூடிய ஒரு நிலையைத்தான் இவர்கள் தருகின்றார்கள். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல தருணமும் இந்த மாதம்தான். அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுபபலம் பெற்றிருப்பதனால கணவன் மனைவியே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து நிம்மதி தலை தூக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அதே நேரத்தில் செவ்வாயும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் வரத்தான் செய்யும். அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் எதிர்காலத்தில் சில விளைவுகளை தவிர்த்து விடலாம். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவுவதற்கான சூழ்நிலையை குரு அமைத்து தருவார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் பார்வையாக ராசியை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் தோஷம் பெருமளவில் குறைகிறது. குறிப்பாக செவ்வாயினுடைய தோஷம் குறைகிறது. அதே நேரத்தில் தேவகுரு, களத்திரக்காரக சுக்கிரன் இருவரும் சுபபலம் பெற்று ஆதரவாக நிலை கொண்டுள்ள ஒரு அற்புதமான தருணமும் இந்த கார்த்திகை மாதம். நினைத்தது நிறைவேறும். எத்தனையோ நினைவுகள் நம்ம நினைக்கிறோம் வாழ்க்கையில. ஒரு திருமணமாக இருக்கட்டும், அந்த திருமண காதலாக இருக்கட்டும், பெரியவங்க பார்த்து வைத்ததாகட்டும், பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கட்டும், வெளிநாடு யோகமாகட்டும், நல்ல வேலை அமைந்தும் அது நம் திறமைக்கு ஏற்ற வேலை அமையவில்லை என்ற ஒரு கவலையாகட்டும், அத்தனையும் மாற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த தருணம் தான். அதே நேரம் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல நீச்சம் அடைந்திருக்கின்றார். குருவின் பரிபூரண பார்வை புத ஆதித்ய யோகம் ஏற்படுவதனால புகழ் கூடும். இதுவரை பேருக்கு இருந்து வந்த களங்கமும் சரி அவப்பெயரும் சரி படிப்படியாக நீங்குவதை காணலாம். ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறும் பொழுது சில சுப விரயங்கள் அதிகரிக்கும். இதுவரை விரயங்களை மட்டுமே சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில, துன்பங்களை மட்டுமே சந்தித்து வந்த வாழ்க்கையில, சம்பாதித்த பணம் அத்தனையுமே தேவையற்ற செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில, மருத்துவம் சார்ந்த செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில எதெல்லாம் விரைய செலவோ அதையெல்லாம் சுப செலவாக மாற்றுகின்ற வல்லமை ஒருவர் பார்வைக்கு உண்டு என்றால் அது குருவினுடைய பார்வை. குருவின் பரிபூரண பார்வை புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதனால அது ராசிக்கு ரெண்டு அஞ்சுக்கு உரிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறுகின்றது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல மாற்றத்தை தரும், சுப விரயத்தை தரும். செவ்வாய் கும்பத்துல சனியை பார்க்கின்றார்.
அதே நேரத்தில் நீச்சம் பெற்றிருப்பதனால பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற ஒரு நிலையை உங்களுக்கு ராகு தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் இடம் சம்பந்தமான விஷயத்திலையும் சரி, அதை விற்க விற்பது, கொடுப்பது, வாங்குவது போன்ற எதுவாக இருந்தாலும் சரி கவனமாக இருங்க. அதாவது அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய யூனிஃபார்ம் உடுப்பணிந்து வேலை செய்யக்கூடியவர்கள் சற்று கவனமாக இருக்கணும். அந்த துறையினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய். அவன் பலமிழந்து நீசமடைந்து இருப்பதனால தீராத களங்கம் வருவதற்கும் நீங்கள் பேசுகின்ற பேச்சை உங்களுக்கு எதிராக திரும்புவதற்கும் இருப்புகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பாடுபட்டு பெற்ற பதவி, பாடுபட்டு அடைந்த ஒரு துறை, அதனால கவனமாக இருக்கணும். எந்த நேரத்திலும் ஒரு எச்சரிக்கையாக இருங்க. அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகள் ஆபத்தாக முடியும். கவனமாக இருந்து பொறுமையாக நிற்பீர்களானால் இந்த காலகட்டத்தை, செவ்வாய் நீச காலகட்டத்தை நீங்கள் கடந்து விடுவீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு தருணம் தான். நீண்ட நாள் எடுத்துரைத்த வம்பு வழக்குகள் தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை ராகு அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாத விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அமைத்து தருகிறது. இருந்தாலும் கூட செவ்வாயை பொறுத்தவரை நீங்கள் அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு தேனோ பாலோ பன்னீரோ அபிஷேகம் செய்வீர்களானால் நல்ல மாற்றத்தை தரும். அதை என்னை பொறுத்தவரை முருகன் செவ்வாய்க்கு தெய்வமாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை பெற்று தந்தவர் யாரோ மகா கணபதி. அந்த கணபதிக்கு நான்கு ஐந்து தேங்காய் கோத்த மாலை அணிவிப்பது ஒரு நல்ல மாற்றத்தை தரும். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ச சகசிரலிங்கேஸ்வரருக்கு வில்வ மாலை சாத்தி வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்வீர்களானால் அற்புத மாற்றத்தை இந்த கார்த்திகை மாதத்திலே பெறுவீர்கள். கடந்த காலத்தினுடைய ஏமாற்றங்களாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதும், எதிர்காலத்தில் பயமில்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு வருவதற்கும் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கும் ஒரு அற்புதமான தருணம் இந்த கார்த்திகை மாதம் விருச்சிக ராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.